உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தி அன்று இந்த ஒரு பொருளை நீங்கள் கிருஷ்ணனுக்கு படைத்தால் போதும், மின்னல் வேகத்தில் பணம் உங்களை வந்து சேரும். எந்த பொருளை இந்த நாள்ல நம்ம படைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இந்த பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை நீங்க வந்து கிருஷ்ணனுக்கு மனதார அர்ப்பணிச்சிங்க, படைத்தீங்க அப்படின்னாலே போதும், அவருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்றது கிருஷ்ணர் பிறந்த நாள், அவதரித்த ஒரு தினம். மகாவிஷ்ணுவுடைய 9வது அவதாரம் தான் கிருஷ்ண அவதாரம். அவர் வந்து அவதரித்த நாளை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியா கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வருடம் ஆகஸ்ட் 26 தேதி திங்கட்கிழமை, அதாவது இன்னைக்கு நமக்கு கிருஷ்ண ஜெயந்தி இருக்கு. இந்த நாள்ல கிருஷ்ணனை வழிபாடு செய்யறதுனால பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். நம்மளுடைய கவலைகள் இதெல்லாமே நீங்கி நினைத்தது நிறைவேறதுக்கு, கிருஷ்ணனுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு இந்த நாட்கள்ல நீங்க கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த இந்த பொருட்கள் எல்லாமே அர்ப்பணிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வகையில என்னென்ன அர்ப்பணிக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முதலாவதாக கிருஷ்ணன் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய கண்களுக்கு முதல்ல வரக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மயில் இறகு. ஸோ அப்படிப்பட்ட இந்த மயில் இறகு அவருடைய அடையாளமாகவே இருக்கு. அவருடைய கிரீடத்துல எப்பவுமே மயில் இறகை வந்து வச்சிருப்பாரு. பொதுவாகவே மயில் இறகு வீட்டுல இருந்தது அப்படின்னாலே தெய்வீகம் நிறைந்ததாக இருக்கும். நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியை இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது இந்த மயிலிறகுக்கு இருக்கு. இது கிருஷ்ணனுக்கு ரொம்ப விருப்பமானது அப்படின்றதுனால இன்னைக்கு நீங்க கிருஷ்ணருடைய பூஜை செய்யும் போது அவருக்கு ரொம்ப விருப்பமான இந்த மயிலிறகை வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா அவருடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நாள்ல கிருஷ்ணனுடைய படமோ இல்லை சிலையோ நீங்க வீட்டுல வச்சு வழிபாடுகள் செய்வீங்க இல்லைங்களா? அந்த வகையில நீங்க வந்து அவருடைய பொற்பாதங்களுக்கு நல்ல மலர்களை வந்து அர்ப்பணம் செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. நீங்க வந்து இந்த தாழம்பூ, சந்தனம், மல்லிகை, சம்பா, ஆம்பர் இந்த மாதிரி நல்ல நறுமணமிக்க ஊதுபத்திகளை பயன்படுத்துங்க. நல்ல நறுமணமிக்க பூக்களை வந்து நீங்க வந்து அவருக்கு அர்ப்பணம் செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு அடுத்ததாக அவருக்கு ரொம்ப வந்து திருப்திப்படுத்தக்கூடியது அப்படின்றது பாத்தீங்கன்னா துளசி. பகவத்கீதையில கிருஷ்ணரே வந்து அதை வெளிப்படுத்தியிருப்பார். எதை படைத்தா தான் திருப்தி அடைவேன் அப்படின்றத அவர் வந்து வெளிப்படுத்தியிருப்பாரு. அந்த பொருட்கள்ல அன்னைக்கு தினம் பூஜை அறையில வைத்தீங்க அப்படின்னா அவருடைய அருள் அப்படின்றது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையில அன்னைக்கு வந்து நல்ல சுத்தமா இருக்கக்கூடிய துளசி இலை, ஒரு பூ, உத்திரணி தீர்த்தம், இதுதான் அவருக்கு ரொம்ப திருப்தி கொடுக்கும். மன நிறைந்த பக்தியோடு இதை நீங்க படைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. எனக்கு பண கஷ்டம் தாங்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த துளசி அன்னைக்கு நாள் அர்ப்பணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்ல செல்வம் அப்படின்றது கிடைக்கும். அடுத்ததா அவனுக்கு ரொம்ப பிடித்தமான பொருட்களை ஒண்ணுதாங்க அவல். ஸோ இந்த அவல் வந்து நீங்க கடைகளில் புதுசா வாங்கிட்டு ஒரு 10 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா போதும். அதை வந்து வாங்கிட்டு அதை வந்து அவல் பாயாசமா பண்ணி கிருஷ்ணனுக்கு படைச்சிட்டு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குட்டி குட்டி குழந்தைகளை கிருஷ்ணனா நீங்க நினைச்சு அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த நாள்ல அன்னதானம் செய்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால பக்தியும் இரக்கமும் கொண்டவங்களை கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்குமா. இந்த நாள்ல நீங்க அவருக்கு பிடித்த மாதிரி ஏதாவது ஒரு தானம் வந்து கொடுங்களேன். கிருஷ்ணன் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு வேண்டிய வரத்தை நிச்சயமாக கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.